புதிய அறிவிப்புகளையும் இந்த விழாவில் மகிழ்ச்சியோடு நான் வெளியிட விரும்புகிறேன். முதலில் கோவை மாவட்டத்துக்கான பதிமூன்று அறிவிப்புகள். இந்த பொள்ளாச்சி பகுதி தென்னை மரங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய பகுதி. கோடை வெயிலுக்கு குளிர்ச்சியை தர பொள்ளாச்சி இளநீரை விளைவிக்கக்கூடிய வகையில ஒரு அறிவிப்பை முதல்ல நான் வெளியிட விரும்புகிறேன். தென்னை மரங்களை அதிகமாக பாதிக்கிற நோயா நேர்வாடல் நோய் இருக்கு. அந்த தென்னை வேர்வாடல் நோய் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மரங்களை வெட்டி அகற்றுவதற்காக பதினான்கு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும். செகண்ட், ரெண்டாவதா மூன்று லட்சம் தென்னங்கன்றுகள் ரெண்டு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுல உழவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். தேர்டு, மூணாவதா அகில இந்திய அளவில் தேங்காய் விற்பனை செய்யறதுக்கான உரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்த தமிழ்நாடு வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் செயல்படுகிற நூற்றி ஐம்பத்தி ஏழு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல மின்னணு தேசிய வேளாண் சந்தை மூலம் வெளி மாநில வணிகர்களோட தொடர்பை ஏற்படுத்தி வெளிப்படைத்தன்மையோடு வணிகர்கள் மற்றும் வேளாண் பெருமக்கள் நேரடியா விற்பனைகளை கலந்துக்கிற ஊக்குவிச்சு தென்னை விவசாய பெருமக்களுக்கு நல்ல விலை கிடைக்கவும் வங்கி பரிவர்த்தனை மூலமா அவங்களோட வங்கி கணக்குக்கு உடனடியாக வரவு வைக்கவும் உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும். ஃபோர்த், நாலாவது, தென்னை விவசாயிகளுடைய நலன் கருதி கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் மூலம் தேங்காய் நேரடியாக கொள்முதல் செய்து கூட்டுறவு சில்லறை விற்பனை நிலையங்கள் மூலம் நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்யப்படும். ஃபிஃப்த், அஞ்சாவது அஞ்சாவது அறிவிப்பா விளாமரத்தூர் சாலை முதல் அத்திக்கடவு அணை வரை எட்டு புள்ளி ரெண்டு ஒன்பது கிலோமீட்டர் நீளத்துல ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும். சிக்ஸ்த், ஆறாவது, வார்டு எண் பதினொன்னு மூங்கில்மடை குட்டை பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறுபாலம் மற்றும் வடிகால் அமைக்கப்படும். செவன்த், ஏழாவது, மதுக்கரை ஊராட்சி ஒன்றியம் மாவுத்தம்பதி ஊராட்சிக்குட்பட்ட வாளையார் வனப்பகுதியில் தரைமட்ட குடிநீர் தொட்டி கட்டித்தரப்படும். எயித்து எட்டாவது காரமடை, ஆனைமலை, சூலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் நாலு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும். நைன்த்து ஒன்பதாவது ஒன்பதாவது அறிவிப்பா சொல்றேன். இக்கரை பூலுவாம்பட்டி ஊராட்சி, பெரியநாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றியம், சோமயம்பாளையம் ஊராட்சி, மதுக்கரை ஊராட்சி ஒன்றியம், திவான் சாப்புதூர் ஊராட்சி மற்றும் மாவு தம்பதி ஆகிய ஊராட்சிகளில் நான்கு பாலங்கள் கட்டப்படும். டென்த்து பத்தாவது பதினஞ்சு அங்கன்வாடி மையங்கள், பதினெட்டு நியாய விலை கடைகள், பதினான்கு சமுதாய நலக்கூடங்கள், ஏழு பேரூராட்சிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் கட்டப்படும். பதினோராவது அறிவிப்பா சொல்றேன். கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில மழைநீர் வடிகால் மற்றும் கான்கிரீட் சாலை பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். பன்னிரெண்டாவது உக்கடம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டு வரும் மேம்பாலத்தால் அகற்றப்பட்ட பேருந்து நிலையம் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன முறையில் சீரமைக்கப்படும். பதிமூன்றாவது அறிவிப்பா ஆர்எஸ்புரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹாக்கி விளையாட்டுத்தரை அமைக்கப்படும்.